நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா, வாழ்க்கையில் நமக்கு மிகப்பெரிய தீங்கு யார் விளைவிக்கிறார்கள் என்று? எதிரிகள் அல்ல, மாறாக நாம் நமது சொந்தமானவர்கள் என்று நினைக்கும் அந்த மக்கள்தான். நாம் யாரிடம் நமது ரகசியங்களை சொல்கிறோமோ, யாருக்கு முன்பாக நம் இதயத்தின் கதவை திறக்கிறோமோ அவர்கள்தான். நண்பர்களே, இந்த உலகில் மிகவும் விலைமதிப்பற்ற விஷயம் எதுவாக இருந்தாலும் அதில் சிறந்தது உங்களது தகவல்கள் மற்றும் உங்களின் இரகசியங்கள்தான். இந்த உண்மையை நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே மகான் சாணக்கியர் நமக்கு கற்பித்துள்ளார். ஒருவர் உங்களை உடைக்க முடியாமல் இருக்க அல்லது உங்கள் பலவீனத்தை பயன்படுத்திக் கொள்ள முடியாமல் இருக்க நீங்கள் விரும்பினால் இன்றைய இந்த வீடியோ உங்கள் கண்களை திறந்து வைக்கும். ஏனென்றால் இன்று முதல் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் சாணக்கியர் கூறிய விஷயங்களைப் பற்றி, அவற்றை எப்போதும் மற்றவர்களிடமிருந்து மறைத்து வைக்க வேண்டும் என்று. இவை வெறும் புத்தகங்களில் உள்ள வார்த்தைகள் அல்ல. இவை ஒரு நெருப்பு. இதை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தினால் ஒளியையும் தரக்கூடும். எனவே இந்த பயணத்தை தொடங்குவோம். இங்கு ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் சிந்தனையை அசைத்துவிடும். மேலும் உங்களை யாரும் புரிந்து கொள்ள முடியாத, ஆனால் அனைவரும் புரிந்து கொள்ள விரும்பும் ஒரு மனிதராக மாற்றிவிடும். இப்போது கவனமாக கேளுங்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ளே ஏதாவது ஒரு பெரிய கனவு இருக்கிறது. யாரோ ஒருவர் வணிகத்தை தொடங்க விரும்புகிறார்கள். யாரோ வேலையை விட்டுவிட்டு புதிதாக ஏதாவது செய்ய விரும்புகிறார்கள். யாரோ இந்த உலகத்தை மாற்ற விரும்புகிறார்கள். இந்த கனவு நம் மனதில் உதிக்கும் போது நாம் செய்யும் முதல் தவறு என்ன? அதை மற்றவர்களிடம் சொல்லிவிடுகிறோம். நான் இதை செய்வேன், அதை செய்வேன், நான் இந்த இடத்தை அடைவேன் என்று. ஆனால் உண்மை என்னவென்றால், இந்த உலகத்திற்கு உங்கள் இலக்கு பற்றி அக்கறை இல்லை. உங்கள் வீழ்ச்சியில்தான் மகிழ்ச்சி காண்கிறார்கள். சாணக்கியர் கூறுகிறார், உங்கள் எதிர்கால திட்டங்களை அவை எவ்வளவு சரியாக இருந்தாலும் ஒருபோதும் மற்றவர்களிடம் சொல்லாதீர்கள். ஏனென்றால் மக்கள் உங்களை தடுக்க முயற்சிப்பார்கள், அல்லது உங்களை பற்றி கேலி செய்வார்கள், அல்லது உங்கள் பாதையை குறுக்கே வெட்டிவிடுவார்கள். உங்கள் திட்டங்கள் பூர்த்தி அடையாத போது அதே மக்கள் சொல்வார்கள், பார்த்தாயா, நான் சொன்னதுதானே சரி, இதிலிருந்து ஒன்றும் ஆகாது என்று தெரிகிறதல்லவா?
உங்களுக்கு தெரியுமா, அவர்கள் உங்களுக்கு அனுதாபம் காட்டுவதாக நினைக்கிறீர்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் மனதின் உள்ளூரமாக மகிழ்ச்சி அடைகிறார்கள். எனவே என் வார்த்தையை கவனமாக கேளுங்கள். திட்டமிடுங்கள். கடினமாக உழையுங்கள். ஆனால் முடிவுகள் தாங்களாகவே பேசும் வரை அமைதியாக இருங்கள். மற்றவர்களுக்கு முன்னால் உங்கள் பலவீனத்தை காட்டுவது, அதாவது உங்கள் சொந்த வாளை வேறொருவரின் கையில் கொடுப்பது போன்றது. நான் மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறேன், அல்லது எனக்கு வாழ்க்கையில் வெற்றி பெற எந்த வழியை தேர்ந்தெடுப்பது என்று புரியவில்லை, அல்லது நான் மிகவும் பயப்படுகிறேன் என்று கேட்பவரிடம் முதலில் அவர்கள் அனுதாபம் காட்டுவார். ஆனால் படிப்படியாக அதே விஷயம் உங்களுக்கு எதிராக ஒரு ஆயுதமாக மாறிவிடும். அவர் உங்களை தீர்ப்பளிக்கத் தொடங்குவார். மற்றவர்களிடம் உங்களைப் பற்றி குறை சொல்லத் தொடங்குவார். மேலும் மிகவும் ஆபத்தான விஷயம், சரியான நேரம் வரும்போது அவர் உங்கள் பலவீனத்தை பயன்படுத்திக் கொள்வார், உங்களை கையாளுவார். சாணக்கியர் கூறுகிறார், உங்கள் பலவீனத்தை கடவுளிடம் மட்டுமே சொல்லுங்கள், அல்லது உங்களுக்குள் வைத்திருங்கள், உலகத்திடம் அல்ல. நீங்கள் நம்பும் யாரும் உங்களது நம்பிக்கைக்குரியவர் அல்ல. உங்கள் குடும்பம் மட்டுமே உங்களுக்கு நம்பிக்கையை தரவல்லது. உங்கள் தாய், உங்கள் தந்தை, உங்கள் மனைவி, உங்கள் பிள்ளை மட்டுமே உங்களின் நலனை எதிர்பார்ப்பார்கள். நண்பர்கள் உங்களது நம்பிக்கைக்கு உரியவர் என்றால் அவர்களை சோதித்து பாருங்கள். உண்மையானவன் உங்களின் நலனை மட்டுமே கருதுவான். தேவைக்கு ஏற்ப உங்களை பயன்படுத்திக் கொண்டு உங்களை கைவிட மாட்டான். ஏன்? ஏனென்றால் இந்த உலகம் பலவீனமானவர்களை மிதித்துவிடும். ஆனால் வலிமை மிக்கவர்களுக்கு முன்பாக வணங்கும். எனவே உங்களுக்கு எந்த பயம் இருந்தாலும், எந்த மனம் உடைக்கும் அனுபவம் இருந்தாலும், அல்லது உள்ளேயே வேதனை தரும் எந்த விஷயமும் இருந்தாலும், அதை உங்கள் வலிமையாக மாற்றுங்கள். அதை மேம்படுத்துங்கள், மாற்றுங்கள். ஆனால் வேறு யாரிடமும் சொல்லாதீர்கள். நீங்கள் ஒருவரிடம் உங்கள் பயத்தை வெளிப்படுத்தினால் அது உங்கள் கோட்டையின் ரகசிய வழியை எதிரிக்கு காட்டிவிடுவது போலாகும். இப்போது சற்று யோசியுங்கள். நீங்கள் எதை செய்ய திட்டமிடுகிறீர்கள் என்பதை யாரிடமாவது சொன்னீர்களா? உங்கள் மிகப்பெரிய பலவீனம் என்ன என்பதும் அவர்களுக்குத் தெரியும். அப்படியானால் அவர் என்ன செய்ய முடியும்? உங்கள் பாதையில் தடைகளை உருவாக்கலாம். உங்கள் பயத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தலாம். உங்கள் வாழ்க்கை, திட்டங்கள், உழைப்பு எல்லாம் அழிந்துவிடும். ஒரே ஒரு காரணத்திற்காக நீங்கள் பேசுவதற்கு முன் சரியாக சிந்திக்கவில்லை.
நண்பர்களே, இந்த உலகம் தோற்றத்தில் தெரியும் அளவுக்கு அப்பாவியாக இல்லை. ஒரு சிறிய தவறு உங்களை பின்தள்ளிவிடும். அதனால்தான் சாணக்கியர் கூறினார், மௌனத்தின் சக்தியை புரிந்து கொண்டவர் எந்த போரையும் வெல்ல முடியும். குடும்ப விவகாரங்களை வெளியில் வெளிப்படுத்தாதீர்கள். ஒவ்வொரு வீட்டிலும் சண்டைகள் உண்டு. கணவன் மனைவி மோதல், சகோதரர்களிடையே பூசல், குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள், இவை இயல்பானவை. ஆனால் வெளியில் உள்ளவர்களிடம் உங்கள் குடும்ப பிரச்சனைகளை பகிர்ந்து கொள்பவர்கள் தங்கள் மரியாதையை தங்கள் கைகளாலேயே மண்ணோடு மண்ணாக்குகிறார்கள். ஏன்? நீங்கள் உங்கள் குடும்பத்தின் குறைகளை வெளியில் சொல்லும்போது மற்றவர்கள் உதவுவதில்லை. மாறாக, இவர் தனது விஷயங்களை சரியாக நிர்வகிக்க முடியாதவர் என்ற எண்ணத்தை உருவாக்குகிறார்கள். மக்கள் உங்கள் பலவீனத்தை மட்டுமே கவனிக்கிறார்கள், உங்கள் சூழ்நிலையை அல்ல. சாணக்கியர் எச்சரிக்கிறார், உங்கள் வீட்டின் உள் விவகாரங்களை ஒருபோதும் வெளியில் திறந்து காட்டாதீர்கள். ஏனென்றால் உலகம் உதவுவதற்காக அல்ல, வேடிக்கை பார்க்கத்தான் காத்திருக்கிறது. நீங்கள் பலரை பார்த்திருப்பீர்கள். என் மனைவி தொடர்ந்து குறை கூறுகிறார். என் தந்தை என்னை புரிந்து கொள்வதே இல்லை. என் சகோதரன் என் எதிரியாகிவிட்டான். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நீங்களே உங்கள் குடும்பத்தை மரியாதை செய்யாவிட்டால் வேறு யார் செய்வார்கள்? இந்த பழக்கம் உங்களை மற்றவர்களின் கண்களில் தாழ்த்திவிடும். இறுதியில் உங்களுக்கு உண்மையாக உதவி தேவைப்படும் போது யாரும் வரமாட்டார்கள். ஏனென்றால் நீங்களே உங்கள் உறவுகளின் அஸ்திவாரத்தை தகர்த்து விட்டீர்கள். அடுத்த முறை குடும்பத்தில் பிரச்சினை வரும்போது அதை வீட்டுக்குள் தீர்த்து கொள்ளுங்கள். வெளியில் சொல்வதால் மரியாதை மட்டுமே போகும், தீர்வு கிடைக்காது. இன்றைய காலத்தில் இது மேலும் முக்கியமானது. இன்றைய சமூக ஊடகங்கள் மற்றும் போலி நட்புகளின் காலத்தில் ஒவ்வொரு வார்த்தையும் கூட ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையின் ரகசியங்களை எவரும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். அது உங்கள் திட்டங்களாக இருந்தாலும், உணர்ச்சிகளாக இருந்தாலும், குடும்ப பிரச்சனைகளாக இருந்தாலும். மௌனம் என்பது ஒரு ஞானியின் ஆயுதம். அதை சரியாக பயன்படுத்துங்கள். மக்கள் வந்து ஒரு கிலோ அரிசி தர்மம் செய்கிறார்கள். ஆனால் பத்து புகைப்படங்களை சோசியல் மீடியாவில் போடுகிறார்கள். சகோ, நீங்கள் உண்மையிலேயே சேவை செய்கிறீர்கள் என்றால் காட்டிக்கொள்ள வேண்டிய தேவை என்ன? சாணக்கியர் தெளிவாக கூறியுள்ளார். யார் ஒருவருக்கு உதவி செய்து அதை உலகத்திற்கு அறிவிக்கிறாரோ அவர் புண்ணியம் அடையவில்லை, அகங்காரம் மட்டுமே சேர்த்து கொண்டிருக்கிறார்.
உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? உதவியை பிரசாரம் செய்வதால் உங்கள் மரியாதை அதிகரிக்குமா? இல்லை. மக்கள் சொல்வார்கள், இவர் காட்சிக்காக செய்கிறார், உதவி செய்து விளம்பரம் செய்கிறார். ஆனால் அடையாளம் தெரியாமல் செய்யப்படும் நன்மையில்தான் ஆன்மாவின் தூய்மை இருக்கிறது. நீங்கள் ஒரு ஏழைக்கு உணவு வழங்கினீர்கள், ஆனால் யாருக்கும் தெரியாது. ஒரு அந்நியருக்கு ரகசியமாக உதவினீர்கள். ஒருவரின் துயரத்தை அழித்தீர்கள், யாருக்கும் அறியாமல். இதுதான் உண்மையான தர்மம். ஏனென்றால் நன்மையை கூட நீங்கள் உங்கள் பெயருக்காக செய்தால் அது சேவை அல்ல, வியாபாரம். மேலும் உங்கள் நல்ல செயல்களை தொடர்ந்து விளம்பரப்படுத்தினால் மக்கள் உங்களை நடிப்பவர் என்று நினைக்கத் தொடங்குவார்கள். உங்கள் நோக்கத்தை பற்றி சந்தேகப்படுவார்கள். ஒரு நிமிடம் யோசியுங்கள். நீங்கள் உங்கள் குடும்ப சண்டையை உலகத்திடம் சொன்னால் மக்கள் உங்கள் வலியை புரிந்து கொள்ள மாட்டார்கள். மாறாக உங்களைதான் குறை சொல்வார்கள். நீங்கள் உதவி செய்து அதை பிரசாரம் செய்தால் உதவியாளர் என்று அழைக்கப்பட மாட்டீர்கள், நடிப்பவர் என்று அழைக்கப்படுவீர்கள். இந்த உலகம் மிகவும் தந்திரமானது. எனவே இன்று முதல் ஒரு பிரதிஜை செய்யுங்கள். உங்கள் நல்ல செயல்களை ரகசியமாக வைத்திருங்கள். உங்கள் போராட்டங்களை நீங்களே சமாளியுங்கள். மக்கள் உங்களை கண்ணியத்துடன் நடத்த வேண்டுமென்றால் நீங்களும் கண்ணியமாக இருங்கள். ஒவ்வொரு செயலையும் விளம்பரப்படுத்த வேண்டாம். ஒவ்வொரு சண்டையையும் பகிர வேண்டாம். ஒவ்வொரு தர்மத்திற்கும் போஸ்டர் அடிக்க வேண்டாம். உங்கள் செயல்கள் பேசட்டும், உங்கள் வார்த்தைகள் அல்ல. சாணக்கியரின் இந்த போதனை உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். நீங்கள் அதை கேட்டு நிறுத்தாமல் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்தால். இப்போது கொஞ்சம் யோசியுங்கள். நீங்கள் ஒருவரிடம் சொன்னீர்கள், நான் கோடீஸ்வரன் ஆகப் போகிறேன், நான் போலீஸ் ஆகப் போகிறேன், நான் இந்தியாவின் மிக வெற்றிகரமான மனிதனாக ஆகப் போகிறேன். அவர் என்ன செய்வார்? உங்களை கீழே இழுப்பார், கிண்டல் செய்வார், அல்லது உங்கள் நம்பிக்கையை சூறையாடுவார். சில நேரங்களில் இதை செய்பவர்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள். உங்களுள்ளே எவ்வளவு தீவிரமான ஆசை இருக்கிறது என்பதை அறியாமல். சாணக்கியர் எச்சரிக்கிறார், உங்கள் இலக்குகளைப் பற்றி விவாதிக்காதீர்கள், அவற்றை நிறைவேற்றுங்கள். இலக்கு என்பது உள்ளெரியும் தீ. அதற்கு காற்று கிடைத்தால் அணைந்துவிடும். இந்த உலகம் அதை அணைப்பதற்காகவே காத்திருக்கிறது. மக்கள் நீங்கள் அவர்களுடைய நிலையிலேயே இருப்பதை விரும்புகிறார்கள். அவர்களை முந்திக் கொள்வதை விரும்புவதில்லை.
எனவே உங்கள் இலக்குகள், கனவுகள், திட்டங்களை உங்கள் வளர்ச்சியை பொறாமைப்படும் ஒருவரிடம் பகிர்ந்தால் அவர் உங்கள் பாதையில் முட்களை விதைப்பார் அல்லது உங்களை எதிர்மறையாக்கி விடுவார். உங்கள் கனவுகளே பயமாகத் தோன்றும் வரை உங்களை மாற்றுவார். எனவே நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் இலக்கை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் உங்களுக்கானவர்கள் அல்ல. இந்த விஷயம் இன்னும் ஆழமானது. நாம் அனைவரின் சிந்தனைகளும் வித்தியாசமானவை. நீங்கள் எப்படி சிந்திக்கிறீர்கள் என்பதுதான் உங்களை தனித்துவமாக்குகிறது. ஆனால் நீங்கள் உங்கள் சிந்தனையை வேறொருவரிடம் சொல்லும் தருணத்திலிருந்து அவர்கள் அதை விமர்சிக்கத் தொடங்கிவிடுகிறார்கள். உதாரணமாக, நீங்கள் ஒரு பிரச்சனையை வித்தியாசமான கோணத்தில் தீர்க்க முயற்சித்தால் மக்கள் சொல்வார்கள், இது என்ன முட்டாள்தனம். நீங்கள் வாழ்க்கையை மேலோட்டமாக அல்லாமல் ஆழமாக பார்க்க விரும்பினால் அவர்கள் சொல்வார்கள், எதற்கு இந்த மதிமிஞ்சிய சிந்தனை என்பார்கள். இதுதான் உலகத்தின் உண்மை. இந்த உலகத்திற்கு அதன் வரம்புக்குட்பட்ட எல்லைகளுக்கு வெளியே உள்ளவற்றை புரிந்து கொள்ள முடிவதில்லை. சாணக்கியர் சொன்னார், உங்கள் புத்தி மற்றும் எண்ணங்களை எல்லோரிடமும் வெளிப்படுத்துவது முட்டாள்தனம். ஏனென்றால் உங்கள் சிந்தனையை முழுமையாக புரிந்து கொள்ள அனைவருக்கும் அந்த புரிதல் இல்லை. மேலும் அவர்களால் உங்கள் எண்ணத்தை புரிந்து கொள்ள முடியாத போது அதை கேலி செய்வார்கள் அல்லது உங்களை குழப்பத்தில் ஆழ்த்துவார்கள். நீங்கள் தொடர்ந்து மற்றவர்களின் கருத்துக்களை கேட்கும்போது இறுதியில் உங்கள் தன்னம்பிக்கை உடைந்து நீங்களே உங்களை சந்தேகிக்கத் தொடங்குவீர்கள். இப்போது சற்று யோசியுங்கள். சுவாமி விவேகானந்தர் தனது எண்ணங்களை மற்றவர்களிடம் கேட்டிருந்தால் சிகாகோவில் இந்தியாவின் பெயரை பிரகாசிக்க முடியுமா? ஏபிஜே அப்துல் கலாம் எல்லோரிடமும் ஆலோசனை கேட்டிருந்தால் அவர் மிசைல் மேன் ஆக முடியுமா? இல்லை. ஏனென்றால் மாபெரும் வெற்றிக்கு உங்கள் பாதையை நீங்களே தேர்ந்தெடுத்து அந்த வழியில் யாருக்கும் சொல்லாமல் நடக்க வேண்டும். மக்களிடம் கேட்டுக்கொண்டே இருந்தால் உங்கள் கனவுகள் குழப்பமாகிவிடும். அதனால் சகோ, இன்றிலிருந்து யாராவது உங்களிடம் நீ வாழ்க்கையில் என்ன செய்யப் போகிறாய் என்று கேட்டால் புன்னகைத்து சொல்லுங்கள், நேரம் வரும்போது தெரிந்துவிடும். ஏனென்றால் நீங்கள் வெளிப்படுத்தியதும் அது இனி ஒரு கனவாக இருக்காது, அது வெறும் விவாதமாக மாறிவிடும். கனவுகள் விவாதங்களில் வளர்வதில்லை. அவை மௌனத்திலும் உழைப்பிலும் போராட்டத்திலும் தான் வளரும்.
ஆகவே உங்களுக்கும் ஏதேனும் ஒரு கனவு இருந்தால், வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு இலக்கு இருந்தால், அதை இப்போது யாரிடமும் சொல்லாதீர்கள். அமைதியாக அதற்காக உழைத்துக் கொண்டே இருங்கள். அந்த நாள் வெகு சீக்கிரத்தில் அது நிறைவேறும். அப்பொழுது முழு உலகமும் உங்களிடம் கேட்கும், இவர் இதை எப்படி முடித்தார்? அப்பொழுது நீங்கள் புன்னகைத்துக் கொள்வீர்கள். ஏனென்றால் நீங்கள் சாணக்கியரின் வார்த்தைகளை பின்பற்றினீர்கள். நண்பர்களே, இன்று ஒரு ட்ரெண்ட் நடக்கிறது. நான் எவ்வளவு பிஸியாக இருக்கிறேன் என்று காட்ட அவர்கள் முயற்சிக்கிறார்கள். நான் இரவு முழுவதும் தூங்கவில்லை, நான் எவ்வளவு கடினமாக உழைக்கிறேன் என்று அவர்கள் சொல்கிறார்கள். சாணக்கியர் என்ன சொல்கிறார்? தனது போராட்டத்தை பற்றி பேசுபவர் தனது வலியை தானே பலவீனப்படுத்திக் கொள்கிறார். இதன் அர்த்தம் என்ன? நீங்கள் உலகத்திடம் தொடர்ந்து நான் மிகவும் கடினமாக உழைக்கிறேன் என்று சொல்லும்பொழுது இரண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்று, மக்கள் உங்களை கருணை பார்வையில் பார்க்கத் தொடங்குவார்கள். இரண்டு, நீங்களே சோர்வாக உணரத் தொடங்குவீர்கள். ஆனால் உண்மையான வீரன் என்பவன் சத்தமில்லாமல் போராடுபவன். இன்று நீங்களும் உங்கள் போராட்டத்தை அமைதியாக சகித்தால் நாளை அதுவே உங்களின் மிகப்பெரிய பலமாக மாறிவிடும். இப்போது சிந்தியுங்கள். நீங்கள் யாரிடமாவது சொன்னீர்களா, நான் இந்த வணிகத்தை தொடங்கியுள்ளேன், இதுவரை இவ்வளவு லாபம் கிடைத்துள்ளது என்று? நான் இந்த படிப்பை முடித்துவிட்டேன், அடுத்த மாதம் நேர்காணல் உள்ளது என்று. அப்படி செய்தால் மெதுவாக உங்கள் நம்பிக்கை தளர்ந்துவிடும். ஒருமுறை நம்பிக்கை தளர்ந்தால் உங்கள் உள்ளார்ந்த பலமும் ஆடிப்போகும். இப்போது கவனமாக கேளுங்கள். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். சில நேரங்களில் நிதி தொடர்பானது, சில நேரங்களில் உணர்வு பூர்வமானது, சில நேரங்களில் உறவுகளில் கசப்பு. ஆனால் நீங்கள் இந்த விஷயங்களை நண்பர்கள், உறவினர்கள், அண்டை வீட்டாருக்கு அல்லது அலுவலகத்தினரிடம் சொல்ல ஆரம்பித்தால், என் அப்பாவின் நடத்தை சரியில்லை, வீட்டில் சண்டைகள் நடக்கின்றன என்று சொல்லிவிட்டால் என்ன நடக்கும்? ஆரம்பத்தில் மக்கள் அனுதாபம் காட்டுவார்கள். ஆனால் காலம் கடந்த பிறகு அதே மக்கள் உங்கள் குடும்பத்தை தீர்ப்பளிக்கத் தொடங்குவார்கள். இவர்களின் வீடு எப்போதுமே சரியாக இருந்ததில்லை, இவர்களின் குடும்பமே குழப்பமானது, இவரை எப்படி நம்புவது? இந்த பார்வை மிகவும் ஆபத்தானது. ஏனென்றால் சமூகத்தில் உங்கள் மதிப்பு உங்களால் மட்டுமல்ல, உங்கள் முழு குடும்பத்தின் கண்ணியத்தின் மீது தங்கியிருக்கிறது.
சாணக்கிய நீதி தெளிவாக கூறுகிறது, குடும்பத்தின் குறைகளை மறைக்கவும் சமூகத்தின் கண்களில் அதன் மரியாதை காப்பாற்றப்பட வேண்டும். பிறரிடம் வீட்டு விஷயங்களை பேசுவது எதிரிக்கு உங்கள் வீட்டின் வரைபடத்தை கொடுப்பதற்கு சமம். ஒரு இளைஞன் அரசு பணிக்கு தயாராகிக் கொண்டிருந்தான். ஆனால் அவன் வீட்டில் தினமும் சண்டைகள். அவன் சகோதரன் குடிப்பழக்கத்தில் சிக்கியிருந்தான். தந்தை வேலையில்லாமல் இருந்தார். அவன் தன் நண்பர்களிடம் இதை பற்றி பேசுவான், வலியால். ஆனால் பின்னர் அதே நண்பர்கள் அவனைப் பற்றி, இவன் ஒரு குழப்பமான குடும்பத்தில் இருப்பவன், இவன் பின்னணி சுத்தமில்லை என்று பேச ஆரம்பித்தனர். அவனின் பெயர் கெட்டுவிட்டது. ஆனால் அவன் இந்த விஷயங்களை தனக்குள் வைத்துக்கொண்டு தன் ஆற்றலை படிப்பில் செலுத்தினான். அடுத்த வருடம் அவன் தேர்வு செய்யப்பட்டான். இப்போது சமூகம் அவனை மரியாதை செய்கிறது. ஏன்? ஏனென்றால் அவன் தனது தனிப்பட்ட துன்பங்களை உலகின் பொழுதுபோக்காக மாறவிடவில்லை. உங்கள் வருமானத்தை யாரிடமும் சொல்லாதீர்கள். உங்கள் சம்பளம், வருமானம், நண்பர், உறவினர், அண்டை வீட்டாருக்கும் சொல்லாதீர்கள். ஏன்? பணம் என்பது மிகப்பெரிய கவர்ச்சி. எங்கே பணம் தெரிகிறதோ அங்கே அசூயை, ஆசை, சுயநலம் ஓடிவரும். சாணக்கியர் கூறுகிறார், உங்கள் பணத்தை எவ்வளவு காட்டுகிறீர்களோ அவ்வளவுக்கு மக்கள் உங்களை ஏமாற்ற திட்டமிடுவார்கள். ஏன் பணக்காரர்களை மக்கள் பார்த்து பொறாமைப்படுகிறார்கள்? ஏன் ஒவ்வொரு பணக்காரரையும் உயர்வு அல்லது வஞ்சகர் என்று நினைக்கிறார்கள்? ஏனென்றால் உங்களிடம் அதிகம் இருப்பதை பார்க்கும்போது அவர்களுக்குள் ஒரு தீ பற்றிக் கொள்கிறது. இவனுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு, எனக்கு ஏன் எனக்கு கிடைக்கவில்லை? இந்த பொறாமை மெதுவாக உங்கள் பெயர், உறவுகள் மற்றும் மன அமைதியை அழிக்கும். எனவே உங்கள் வருமானம் லட்சங்களில் இருந்தாலும் தொன்மையாக வாழுங்கள். உங்கள் பணத்தை மறைக்கக்கூடிய இடங்களில் முதலீடு செய்யுங்கள். தானம் செய்ததை வெளிப்படையாக காட்டாதீர்கள். இன்று சிலர் சோசியல் மீடியாவில் பதிவிடுகிறார்கள், நான் இந்த கோவிலுக்கு இவ்வளவு தானம் செய்தேன், இந்த என் டாட் ஜி ஓவுக்கு இவ்வளவு கொடுத்தேன். ஆனால் இந்த காட்டுத்தனத்தை சாணக்கியர் ஏற்கிறாரா? இல்லை. பிரசாரத்திற்காக செய்யப்படும் தானம் தானமல்ல, அது சுயநலம் மற்றும் அகந்தையின் கடை. சாணக்கியர் ஆன் கூறுகிறார், தானம் ரகசியமாக செய்யப்பட்டால் அதன் புண்ணியம் பெருகும். மேலும் நீங்கள் தாராளமானவர் என்று மக்கள் அறிந்தால் எல்லோரும் உங்களிடம் கேட்க வருவார்கள்.
நீங்கள் எவ்வளவு தானம் செய்கிறீர்கள், எனக்கும் கொஞ்சம் கொடுங்கள். இப்படி அவர்கள் உங்கள் கழுத்தில் கருணைவான் என்ற மாலையை போட்டு உங்கள் சுயமரியாதையை உடைத்து விடுவார்கள். இப்பொழுது மிக முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலாம். நீங்கள் பணக்காரராக ஆக வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறீர்களா? ஒரு பெரிய வணிகத்தை தொடங்க வேண்டுமா? அல்லது ஒரு வெற்றிகரமான மனிதராக வேண்டுமா? இந்த கனவுகளை யாருக்காவது சொல்லியிருக்கிறீர்களா? ஆம் என்றால் மன்னிக்கவும், நீங்கள் உங்கள் வெற்றி படகில் ஒரு துளை தோண்டிவிட்டீர்கள். ஏன்? ஏனென்றால் மக்கள் உங்கள் கனவுகளை கேட்டு கேலி செய்வார்கள். நீ பணக்காரராக ஆகப் போகிறாயா? உன்னைப் போல் ஆயிரம் பேரை பார்த்திருக்கிறோம். இவ்வளவு பெரியதாக நினைக்காதே, சிறியதாக நினை. வயிறு நிரம்ப ரொட்டி கிடைத்தால் போதும். இந்த வார்த்தைகள் மெதுவாக உங்கள் தன்னம்பிக்கையில் விஷத்தை ஊற்றும். நீங்கள் உங்களைப் பற்றியே சந்தேகிக்கத் தொடங்குவீர்கள், பயப்படுவீர்கள். ஒருவேளை நான் இதை செய்ய முடியாது என்று நினைப்பீர்கள். ஆனால் நீங்கள் மௌனமாக இருந்து உங்கள் இலக்கை உள்ளுக்குள் வைத்திருந்தால் உங்களுக்குள் ஒரு தீப்பொறி எப்போதும் எரியும். அந்த தீதான் உங்களை அந்த உயரத்திற்கு கொண்டு செல்லும். எல்லோரும் போக விரும்பும், ஆனால் போக முடியாத இடத்திற்கு. ஒரு இளைஞன் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து கோடிகளின் வணிகத்தை உருவாக்க கனவு கண்டான். அவன் தன் நண்பர்களிடம் சொன்னான், நான் ஒரு பெரிய வணிகர் ஆகப் போகிறேன். அவர்கள் சிரித்தார்கள். உன் வீட்டு செலவே சரியாக இல்லை, நீ எப்படி பெரிய வணிகர் ஆக முடியும்? அவன் மௌனமாகிவிட்டான். இனி எவரிடமும் தன் கனவைப் பற்றி பேசவில்லை. வெறும் வேலை, வேலை, வேலை. ஐந்து வருடங்களுக்குப் பிறகு அவன் ஒரு டெக்ஸ்டைல் தொடங்கினான். இன்று அது கோடிகளின் பிராண்ட். அவனை கேலி செய்தவர்கள் இன்று அவரின் கடை விளம்பரத்தை இன்று தொலைக்காட்சிகளில் பார்க்கிறார்கள். ஆகவே தோழர்களே, உங்கள் வருமானம் எவ்வளவு என்று எவரிடமும் சொல்லாதீர்கள். யாருக்கு என்ன கொடுத்தீர்கள் என்று பகிரங்கமாக்காதீர்கள். எதிர்காலத்தில் என்ன செய்யப் போகிறீர்கள் என்று வெளிப்படுத்தாதீர்கள். ஏனென்றால் மக்களுக்கு தெரியாத போது மட்டுமே அவர்கள் உங்கள் பாதையில் தடையாக நிற்க முடியாது. உங்கள் பலம் உங்கள் மௌனத்தில் உள்ளது. மௌனத்தில்தான் உத்தி உள்ளது. உத்தியில்தான் வெற்றி உள்ளது. அவமானத்திற்கு பதில் மௌனமாக இருந்து சாதித்து காட்டுங்கள். சாணக்கியர் சொல்கிறார், அவமானத்திற்கு பதில் கொடுங்கள், ஆனால் மௌனமாக. இன்று என்ன நடக்கிறது? யாராவது உங்களை அவமதித்தால் உடனே ஸ்டேட்டஸ் போடுகிறீர்கள். என்னை யாரும் மதிப்பதில்லை, நான் ஏன் இப்படி ஆனேன், இனி நான் மாறிவிடுவேன்.
இது வெறும் காட்சி. இது உங்கள் வலியை மட்டுமே பெரிதாக்கும். உலகம் உங்களுக்கு கருணை காட்டாது. அது உங்கள் துன்பத்தை ஒரு பொழுதுபோக்காக மாற்றும். மக்கள் சொல்வார்கள், பாவம், இவன் நிலைமை மோசம். பிறகு அவர்கள் உங்கள் பலவீனத்தை பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் நீங்கள் மௌனமாக இருந்து அந்த அவமானத்தை உள்ளெரியும் தீயாக மாற்றினால், அந்த தீ உங்களை அந்த உயரத்திற்கு கொண்டு செல்லும். அங்கே உங்களை அவமதித்தவர்களை நீங்கள் மறந்து விடுவீர்கள். வலியை ஒரு ஆயுதமாக மாற்றுங்கள். சாணக்கியர் சொல்கிறார், தனது இன்பங்கள் மற்றும் உறவுகளை வெளிப்படையாக காட்டுபவர் ஒருபோதும் சுயமரியாதையின் உயரத்தை அடைய முடியாது. இந்த உலகம் உங்கள் உணர்ச்சிகளை பார்த்து உங்களை பலவீனமாக நினைக்கும் அல்லது தாழ்த்தும். உங்கள் வலிமை உங்கள் மௌனத்தில் உள்ளது. உங்கள் வெற்றி உங்கள் ரகசியங்களை பாதுகாப்பதில் உள்ளது. இந்த கருத்துக்கள் உங்கள் வாழ்க்கையை வெற்றி பாதையில் கொண்டு செல்லும் என்று நம்புகிறேன். கமெண்டில் ஜெய் சாணக்கியா என்று பதிவிடுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.